இந்த கேஸில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு அக்யூஸ்ட், அதில் ரெண்டு காவல் காவலர் உட்பட பதினஞ்சு அக்யூஸ்ட். அதுக்கப்புறம் ரெண்டு பேர் அதுலேருந்து விடுவிக்கப்பட்டாங்க. அது எல்லாமே நம்ம பனிஷ்மெண்ட்ஸ் பார்க்குறப்போ பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி இது வரும்போது எங்கேருந்து இது ஆரம்பிச்சது, இவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன கிராமம், அதாவது விருதாச்சலம் பக்கத்தில் இருக்க குப்பநத்தம் அப்படிங்கிற ஒரு குப் குப்பநத்தம் புது காலனி அப்படிங்கிற இடத்தை சார்ந்தவர் தான் இந்த சுவாமி கண்ணுவின் மகன் முருகேசன். ஓகே, அதே பகுதியை சார்ந்த, அதாவது அதே ஒரு ஏரியா சார்ந்த ஒருத்தவங்க தான் வந்து இந்த இடத்துல துரைசாமியோட பொண்ணு இந்த கண்ணகி. ஓகே, இந்த இன்னொன்று இதில் ஆடட் ஒரு விஷயம், சரி சும்மாவே தன் வீட்டு பொண்ணு வந்துட்டு வேற யாராவது, அதாவது முக்கியமாக சமூகத்தை சார்ந்தவர் பையனை யாராவது லவ் பண்ணாலோ இல்லை பேசிகிட்டு இருந்தாலோ, லவ் பண்ணுறதெல்லாம் செகண்டரி, சும்மா பேசிகிட்டு இருந்தாலே அங்கே நிறைய அதை சார்ந்து மாணவ கொலைகள் நிறைய நடந்திருக்கு. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா கோகுல்ராஜ், இது யுவராஜ் கேஸ் நம்ம பார்த்துருப்போம் அந்த இடத்துல இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது இதில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது துரைசாமி இந்த கண்ணகி அவர்களுடைய தந்தை வந்து இந்த இடத்துல ஊராட்சி மன்ற தலைவர்னும் இங்கே சொல்லப்படுது. ஓகே, அப்படி பார்த்தோன்னா ஆல்ரெடி என்ன அப்படிங்கிற ஒரு ஜாதி வெறி இருக்குது, அதை தாண்டி ஊர் தலைவர். சும்மாவே நம்ம அந்த மூவிலாம் நிறைய பார்த்துருப்போம், ரியலாக நடக்கிற விஷயம் தான் மூவியில் எடுக்கப்பட்டது எடுக்கப்படுது இல்லையா? ஊர் தலைவரோட பொண்ணை யாராவது கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இல்லை பேசினாங்கனாலே வெட்டுறது, அவங்கள வந்து அடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இதில் ஊர் தலைவர் ப்ளஸ் ஜாதி இது எல்லாமே இருக்கு இல்லையா அந்த இடத்துல.